தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. ராமாபுரத்துலேருந்து நமக்கு வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. ராமாபுரம் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு சென்னை, செங்கல்பட்டு எல்லா பஸ்ஸு வழித்தடமும் அங்கே நின்று போவோம். அந்த வழித்தடத்துலேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. தார் சாலை பஸ் ரூட்டு சைட்டில் தான் அமைஞ்சிருக்குது. தார் சாலை பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் தரமான சைட்டு. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க, நஞ்சை நிலங்க. ஒரு சென்டினுடைய ஓனர் வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறாரு. இதில் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, பைப் லைன் இருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் வந்து ஒரு பத்து மரம் இருக்குதுங்க. இடம் வந்து அருமையான இடங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. இது ஒரு நஞ்சை நிலங்க. தார் சாலை, அந்த தார் சாலை ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து ஒரு நூறு அடி வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. கிராமத்தை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த கிராமத்தை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட் வருது. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. ராமாபுரத்துலேருந்து ஏழே கிலோமீட்டர் வருங்க. அந்த மேல்மருவத்தூர்லேருந்து வந்தாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ராமாபுரம் கூட்டு ரோடு வரும். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் ஏழு கிலோமீட்டர் உட்புறமாக வருது. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது ஒரு பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசலாம், தாராளமாக பேசலாம். லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டுட்டு தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. அதனால் வந்து நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வருங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நூறு அடி வருதுங்க. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, பைப் லைன் இருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது வந்து நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் தரமான சைட்டுங்க இது. இப்போ தான் மழை பெஞ்சுது, அதனால் தண்ணி நிற்குது. இது வந்து மூன்று போகம் விவசாயம் செய்யலாங்க. கரும்பு, நெல், இது மாதிரி வந்து மூன்று பாகம் விவசாயம் செய்கிறவங்களுக்கு இது நல்ல தரமான ஒரு சைட்டுங்க. இது மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. கிராமத்தை ஒட்டி தாங்க இருக்குது. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது முப்பதாயிரம் இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நமக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. மருவத்தூர்லேருந்து சைட்டு இருபது கிலோமீட்டர் வரும். கீழ்கொடுங்காலூர் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. சென்னை செங்கல்பட்டு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. மூன்று ஏக்கர் ஐம்பது ஐம்பது சென்ட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.